வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பைன்ஆப்பிள் ரசம் பண்ணுறோம். ஒரு கப்பில் இருக்க தக்காளியும் ஒரு கப்பில் இருக்க பைனாப்பிளையும் தனித்தனியாக விழுது அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறோம். அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அதை நல்லா ஃபைனாக பொடிச்சு எடுத்துன்னு வந்துடுறோம். ரசப்பொடி பண்ணுறதுக்கு ஒரு கப் துவரம்பருப்பு, அரை கப் தனியா, நாலு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், மூணு டீஸ்பூன் மிளகு அத்தனையும் வறுத்து ரசப்பொடி பண்ணிட்டோம். இப்போ முதல்ல பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரெண்டு டீஸ்பூன் ரசப்பொடியை வறுத்துக்கிறோம். ஒரு கப் தண்ணீர் மிக்சி அலம்பி விட்டாச்சு. இப்போ பைனாப்பிள் அரைச்சதை விட்டுட்டோம், தக்காளி அரைச்சதையும் விட்டாச்சு. இதை நல்லா கலந்து இதில் உப்பு மஞ்சப்பொடி ரெண்டும் சேர்த்து குறைச்ச தீயில வச்சு இது வந்து நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். சைமல்டேனியஸாக இன்னொரு பேன் எடுத்து அதில் நம்ம சீசனிங் பண்ணிடலாம். ஸோ பத்து நிமிஷத்தில் இந்த ரசம் தயாராகிடும். இப்போ பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயம், ஒரு மிளகா வத்தல், தக்காளி, பைனாப்பிள் அத்தனையும் போட்டு அது மீடியம் ஃப்ளேமில் வச்சு சாட்டே பண்ணுறோம். வேக வச்ச பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதை நம் மெயின் ரசத்தில் சேர்த்துட்றோம். இப்போ பொடிச்சு வச்சிருந்த மிளகு சீரகத்தை சீசனிங்கில் சேர்த்துறோம். இப்போ அந்த சீசனிங் பண்ணதை மெயின் ரசத்தில் நம்ம சேர்த்துடலாம். அதை எடுத்து விட்டு மொத்தத்தையும் கொதிக்க வச்சோம்னாக்க இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் ஜாஸ்தி நீங்கள் வச்சிங்கன்னா அப்படியே பொங்கி வரும். ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு இறக்கிட்டாக்க நல்ல ரசம் தயார்.